അല്ലാമി ഉവലാൽ മിക ആശ്ചര്യമാണ് എഴുതി വെച്ച രണ്ട് പേരും ഉറവിന അലിറിക അവരുടെ മനവിത தன் கணவரின் நானாவின் மனைவி சந்திக்க வந்திருக்கிறார் ரெண்டு பேரும் கலச்சி கொண்டிருக்கிற நேரம் ரசூலுல்லாவுடைய மகள் சொல்றாங்க அஸ்மா மௌத்துக்கு பிறகு நடக்க போற ஒரு நிகழ்ச்சியை நினைக்கிற போது எனக்கு வெக்கமாக இருக்குது அதற்கு அஸ்மா கேட்கிறாங்க மௌத்துக்கு பிறகு வெக்கப்பட என்ன இருக்குது வெக்கப்படும் இங்கதான் சொன்னாங்க பாருங்க எங்கட ரூஹ் உடம்பில் இருந்து பிரிஞ்ச உடனே எங்களை குளிப்பாட்டி கஃன் செய்து மையத்து கட்டிலில் வச்சுத்தான் எங்களை தூக்கிட்டு போவாங்க பள்ளி மக்கா மதீனாவுக்கு போனவங்க பார்த்திருப்பீங்க எங்கட நாட்டில கொண்டு போற மாதிரி சந்தூக்கில் ஜனாசா கொண்டு போக மாட்டாங்க ஒரு கட்டில ஜனாசா வச்சு பிடவையால மூடி இருப்பாங்க மையத்து உயர்ந்ததா கட்டையா கொழுத்ததா மெல்லியவரா எல்லாம் கபனுக்கு மேலால பார்த்துக் கொள்ளலாம் இப்படி கொண்டு போற நேரம் எத்தனையோ ஆண்கள் கபனுக்கு மேலால் எனது உடலின் பருவனை பார்ப்பார்கள் கபருடைய மண்ணுக்கு மறைய முன்னால் உடலின் பருமனை பார்ப்பார்கள் இதை நினைக்கும் போது எனக்கு வக்கமாக இருக்கிறது அல்லாம ஜஹபி சியர்ல ரெண்டாவது பாகம் நூத்தி எழுபத்தி ரெண்டாம் பக்கத்தில் இது எழுதுகிறார் அஸ்மா பீத்து உமை சரியெல்லாம் சொன்னா நான் ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் போயிருந்த நேரம் அங்கே ஒரு வித்தியாசமான முறையில் ஜனாஜாக்கள் கொண்டு போறத பார்த்தேன் சந்தோக்குல கொண்டு போறாங்க பட்டியில வச்சு தூக்கிட்டு போறாங்க மகள் சொல்றாங்க உங்களுக்கு முன்னால் அல்லாஹ் என்ற ரூஹ எடுத்தா அதுபோல ஒரு பட்டியல சந்து ஜனாதாவை கொண்டு போறதுக்கு நீங்க ஒழுங்கு செய்ய பொறுப்பளிப்பீங்களா இவன் சொல்ல கட்டாயம் செய்வது சந்தோஷத்தில் பார்வையில் இருந்து எனது மேனியை மறைக்க உதவி செய்தது போல் அல்லாஹ் உன் குறைகளை மறைப்பானாங்க

இதுதான் நாங்க நேசிக்கிற ரசூருல்லா பெண் பிள்ளைய வளர்த்த முறை இவங்க முன்னால எங்கட பொண்ணுல பெண்களை எழுப்பினா தியாமத்தில தோத்து போவாங்களா வெட்கப்படுவாங்க வெற்றி அடைவாங்க அந்த ஈமான கொடுக்கிற இடங்கள் தான் இந்த மதரசாக்கு